Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற இருந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் குஜராத் டைட்டன்ஸ் மேட்சை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து இந்த மேட்ச் வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெறுவதாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி மழையின் காரணமாக இந்த போட்டி வந்து நடைபெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு போட்டி வந்து ரத்து செய்து விட்டார்கள். இதன் காரணமாக ரெண்டு டீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு புள்ளிகளை வந்து பிரித்து கொடுத்து விட்டார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா, இதன் காரணமாக குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து இந்த ஐபிஎல் தொடரில், இந்த ஐபிஎல் சீசனிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள், எலிமினேட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 19 புள்ளிகளை பெற்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து முதல் ரெண்டு இடங்களை உறுதி செய்து விட்டார்கள். ஸோ அவங்க வந்து ஒன்றா ஃபஸ்ட் இடத்துல இருக்க போகிறாங்க, இல்லைனா ரெண்டாவது இடத்துல இருக்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து குவாலிஃபயர் ஒன்றில் போட்டியிடுவது என்பது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். இதன் காரணமாக வந்து மூன்றாவது அணியாக குஜராத் டைட்டன்ஸ் வந்து வெளியேறிட்டாங்க. இதில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் வெளியேறியிருக்கிறார்கள் இந்த தொடரிலிருந்து, இந்த சீசனிலிருந்து. அதே போல் நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து குவாலிஃபை ஆகிருக்காங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய ஆறு டீம் வந்து மூணு இடங்களுக்கு போட்டியிடுகிறார்கள். ராஜஸ்தான் Royals, Delhi Capitals, Chennai Super Kings and Lucknow Super Giants and Sunrisers Hyderabad, RCB உள்பட அணிகள் வந்து மீதி இருக்கக்கூடிய மூன்று இடங்களுக்கு வந்து கடுமையான போட்டியில் வந்து இருக்கிறார்கள். ஸோ இதில் யார் உள்ள வாங்க, யார் வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ இந்த ஐபிஎல் சீசனை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும், யார் யார் பிளே ஆஃப்ல இடம் பிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.